ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். பிறக்க இருக்கிற இந்த புது வருடம், தமிழ் வருடம், நல்ல வருடமாக பிறக்கும். இன்னைக்கு உகாதி பண்டிகை நல்லபடியாக வந்து கொண்டாடி இருப்பீங்க. தெலுங்கு பேசுகிற மக்கள் எல்லாருக்கும் வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி வருகிறது. எல்லாருக்கும் இந்த புதிய வருடம் வந்து நல்ல வருடமாக அந்த அமைய பகுதியில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. எல்லாத்தையும் சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு மனதைரியத்தோடு இருங்க. ஒரு இக்கட்டான நிலையில் கூட நீங்கள் சாயை நம்புறீங்கன்னா நிச்சயமாக அவர் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுப்பாரு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட, எதிர்பார்ப்பதை விட மிகவும் ஒரு சிறந்த ஒரு ஆண்டாக இது வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து அமைய போகுது. நிறைய நல்ல செய்திகள் நடக்க போகுது. குரு சரித்திர கதைகள் கேட்டவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி இந்த பதிவில் காத்துட்ருக்கு. முழுவதுமாக வந்து பதிவு வந்து பாருங்கள். சரி, நான் இப்பயே சொல்லிடுறேனே, என்னென்னா குரு சரித்திர பதிவு பதிவை நம்ம சேனலில் கேட்டுட்ருக்கவங்க அந்த கடைசி அத்தியாயத்தை நம்ம வந்து எங்கே போய் முடிக்க போகிறோன்னா, ஏப்ரல் பதினான்காம் தேதி கங்கா படித்துறையில் உட்காந்து படித்து முடிக்க போகிறோம். ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட வந்து கங்கை நதியில் காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து விட்டு கங்கையில் குளித்து விட்டு என் கூட சேர்ந்து நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. ஆத்மார்த்தமாக வர போகிறீங்க. குரு சரித்திர கதைகளை கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆத்மார்த்தமான பயணம் எவ்வளவு சிறப்பானதுன்னு. அந்த ஒரு உணர்வை சாய் கொடுப்பாரு. அதற்காக தானோ என்னமோ நம்ம சரியாக அந்த ஒரு நிகழ்வு அந்த நாளில் அமையிற மாதிரி வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடப்பதுக்காக காத்துட்டு. ஏன்னா சாய் வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார். நம்ம அந்த ஆன்மீக பயணத்தில் எடுக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் சாய் நம்ம கூட இருந்து வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. நூற்றி எட்டு நாள் பாராயணம் நல்லபடியாக நம்ம சேனலில் வந்து போயிட்டு கலந்துக்கிட்டு இருக்க பக்தர்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. மோட்டிவேஷன் பதிவு கேட்டுட்டு இருக்க ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறி சந்தோஷமான செய்தியை வந்து பதிவு பண்ணுவீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. இந்த பிறக்க இருக்கிற புதிய வருடம் பல மாற்றங்களை, பல நல்ல செய்திகளை சாயோட அருளால் கொண்டுட்டு வரப்போது உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு சாய் வந்து உறுதுணையாக வந்து இருக்க போகிறாரு. பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள காத்துருங்க. சந்தோஷமாக சாய்க்கு உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நல்ல நன்றி சொல்லுவீங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம குரு பயிற்சி அன்றைக்கி மே ஒன்றாம் தேதி அன்றைக்கி ஷீரடிக்கு போகிறோம். ஷீரடிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா குரு சரித்திர புத்தகமும் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் யாரெல்லாம் கேட்குறீங்களோ கேட்டு வாங்கிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மே ஒன்றாம் தேதி குரு பயிற்சி அன்னைக்கு ஷீரடியில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா இதெல்லாம் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் பனிமலைகளுக்கு நடுவில் இருக்கிற முக்திநாத் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்து விட்டு வந்ததுக்கப்புறமா அங்கேருந்து சாலகிராம கல் வாங்கிட்டு வர போகிறோம். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய முக்கியமான தெய்வீக சம்மந்தமான பல பொருட்கள் நம்ம சாய் குடும்பத்துக்காக தயாராகி கொண்டே இருக்கிறது. அதுலேயும் மிகவும் முக்கியமான சாய்பாபா விளக்கு, அழகான விளக்கு உங்களுக்காக தயாராகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே அதையும் நான் காமிக்கிறேன். எல்லாமே வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் முக்கியமாக, அவரோட ஆசீர்வாதம் தான் முக்கியம். எதை வேணால் காசு கொடுத்து வாங்கிடலாம், ஆனால் அவரோட ஆசீர்வாதத்தை வாங்க முடியுமா? அதுக்கு நம்பிக்கை தான் வேணும். ஆனால் நம்ம சாய் குடும்பத்துக்கு அவரோட ஆசீர்வாதம் எப்பொழுதுமே இருக்குது. அதற்கு சாட்சியாக தான் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்குது. சரியாக ஏப்ரல் பதினான்காம் தேதியே நம்ம வந்து குருசேத்திரம் வந்து நிறைவடைவதற்கு அதற்கு ஒரு சாட்சி. ஏன்னா பிறக்க இருக்கிற வருடம் எப்படி பிறக்க போகுதுங்கிறதுக்கு சாய் வந்து அந்த ஒரு ஆசீர்வாதத்தை வந்து ஆத்மார்த்தமாக நமக்கு வந்து உணரும்படியாக அந்த கொடுத்துட்டாரு பாருங்களேன். குருசேத்திரம் படித்து முடிச்சுட்டு அடுத்த வருஷத்தை நம்ம புதிய மனிதனாக, புதிய ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம தொடங்க போகிறோம். சாய் நம்ம கூட இருந்து வழி நடத்தி கொண்டுட்டு போக போகிறாரு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குழந்தைகள் தேர்வு எழுதியிருக்காங்க, நல்ல மதிப்பெண்களுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே சாய்க்கு தெரியும். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க உங்களோட த தம்பி தங்கச்சிங்களுக்காக, அப்புறம் உங்களோட குழந்தைகளுக்காகன்னு. எல்லோரும் நல்ல மதிப்பெண்கள் பெறுவாங்க. எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை வரத்திற்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்க சகோதரிகள் நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஒரு குட்டி கண்ணன், ஒரு குட்டி ராதை பிறப்பாங்க. ஏன் ரெண்டு ரெட்டை குழந்தைய கூட வந்து பிறக்கலாம். ஏன்னா சாய் வந்து அப்படிப்பட்ட ஒரு ரெட்டிப்பு மகிழ்ச்சி வந்து கொடுப்பாரு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உடல்நிலை சரியில்லாதவங்க மீண்டு வருவீங்க. நீங்கள் இழந்த சந்தோஷத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் சாய் கொடுப்பாரு. உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க. உங்களால் மீண்டு வர முடியும். நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, எல்லாமே சரியாகும். நேற்றைய பதிவு பார்த்துருப்பீங்க. சாய் தான் உங்களுக்கு மருத்துவர். உடல்நிலை சரியில்லாதவங்க இதை மனசில் வச்சுக்கோங்க. சாய் தான் உங்களுக்கு மருத்துவர். அவர் தான் உங்களுக்கு மருத்துவம் பார்த்துட்ருக்காரு. உங்களை கைவிட்டுற மாட்டார். உங்களால் மீண்டு வர முடியும். உங்களோட குழந்தைகளுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தீங்க. உடல்நிலை சரியில்லாத உங்களோட குழந்தைகளுக்காகவோ இல்லை உங்களோட மனதுக்கு பிடிச்சவங்களுக்காக, உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாலும் இதை மனசில் வச்சுக்கோங்க. சாய் தான் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு மருத்துவம் பார்த்துட்ருக்காரு. உங்களோட பிரார்த்தனை வீண் போகாது. உடல்நிலை சரியில்லாதவங்க மீண்டு வருவாங்க. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்க. அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நம்பிக்கையோடு இருங்க. உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. யாரும் அவங்களுக்கு போய் ஆறுதல் கூறுறேன், அனுதாபப்படுறேங்கிற பேரில் அவங்கள மேலும் மேலும் அவங்கள வந்து கஷ்டப்படுத்திடாதீங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேங்கிற பேரில் போய்ட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க இன்னும் வீக் ஆயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எல்லாம் சரியாயிரும் அது மட்டும் சொல்லுங்கள் போதும். அப்படி எதுவுமே சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் தயவுசெய்து ஆறுதல் கூறுறேங்கிற பேரில் அவங்கள வந்து மேலும் மேலும் வந்து கஷ்டப்படுத்திடாதீங்க. அவங்க ஊக்கம் ஊக்கம் கொடுங்க. சாய் இருக்கார், கடவுள் இருக்கார், பார்த்துக்குவாங்க, இதுலேருந்து மீண்டு வர முடியும், எத்தனையோ பேர் வந்து மீண்டு வந்திருக்காங்க, இந்த மாதிரி நல்ல விஷயத்த மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க போதும். அந்த மாதிரி உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னாலும் அதை மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் விட்டு கொடுத்து போங்க. பிறக்க இருக்கிற வருடம் நல்லபடியாக அமையும். நிறைய நல்ல செய்திகள் நடக்க போகுது. ஆத்மார்த்தமாக நம்ம இந்த வருஷம் வருஷப்பிறப்பே ஒரு புனித யாத்திரையோடு தொடங்குகிறோம். இந்த யாத்திரையில் நீங்களும் மனப்பூர்வமாக கலந்துக்கோங்க. காசிக்கு என் கூட வாங்க, இமயமலைக்கு வாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே நேராக நம்ம எங்கே போகிறோம்? ஷீரடிக்கு போகிறோம். ஷீரடிக்கு போயிட்டு அந்த குரு பயிற்சி மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி அன்னைக்கு விசேஷ பூஜை வந்து இருக்குது. அதுலேயும் கலந்துக்கோங்க. துணிக்கு வந்து தேங்காய் வாங்கி கொடுத்து நம்ம வந்து சமர்ப்பணம் செய்து துணி பூஜை செய்து சாமி கும்பிட்டதுக்கப்புறமா குருசேத்திர புத்தகமெல்லாம் கொடுப்போம். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கி படிக்கலாம். எல்லாத்துலேயும் ஆத்மார்த்தமாக கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சாய் தான் நம்மளை வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக அதை என்னால் உணர முடியுது. நிச்சயமாக உங்களாலேயும் உணர முடியுற நம்பிக்கை இருக்குது எனக்கு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ பாபா உட்காந்துருக்காரு பாருங்கள், துவாரகாமாயில உட்காந்துருக்கிற மாதிரி இவரை பார்த்துக்கிட்டே பிரார்த்தனை பண்ணுங்கள். முக்கியமாக ஏன் இந்த ஃபோட்டோ ரொம்ப அழகாக இருக்குல்ல, இந்த ஃபோட்டோவும் நம்ம வந்து சாய் குடும்பத்துக்காக வந்து தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். இந்த படமும் கூட இதுவும் நம்ம கூடிய சீக்கிரமே தயார் செய்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சாய் வந்து படத்தில் தெரியுது, வீடியோவில் தெரியுறாரு பாருங்கள், அவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிறக்க இருக்கிற வருடம் எனக்கும் என்னோடய சாய் குடும்பத்துக்கும் எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த பதிவை நிப்பாட்டிக்கோங்க. அது வரைக்கும் ஒரே ஒரு நிமிஷமாவது நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பதிவை நிப்பாட்டுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.